Welcome PTN cinema. பழம்பெரும் நடிகர்களிலிருந்து இதுவரை உள்ள நடிகர்கள் அதிகமாக திரையில் ஓடிய படங்களில் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த படங்கள் ஒரு ஒரு படங்கள். முதலாவதாக தியாகராஜ பாகவதர் ஹரிதாஸ் என்ற படம். இந்த படம் 200 நாள் கடந்து ஓடியது. இரண்டாவதாக எஸ் எஸ் கிருஷ்ணா நல்லதம்பி. இந்த படம் பார்த்தீங்கன்னா 180 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு கிட்ட கொடுத்த படம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் 200 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு சாதனை படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தில்லானா மோகனம் 300 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். ஜெமினி கணேசன் அவர்களுக்கு வஞ்சிக்கோட்டை வாலிபன். இந்த படம் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக படைத்தது. ஜெயசங்கர் அவர்கள் யார் நீ, இந்த படம் 180 நாள் கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படம். முத்துராமன் அவர்களுக்கு சூரியகாந்தி. இந்த படம் 180 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு சாதனை படம். எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு புகழ்பெற்ற படமாக தேடி வந்த செல்வம் என்ற படம் புகழ்பெற்று கொடுத்தது. ரவிச்சந்திரன் அவர்களுக்கு காதலிக்க நேரமில்லை. இந்த படம் மிக ரொம்ப நாள் திரையில் ஓடியது. நடிகர் சிவகுமார் அவர்களுக்கு ஆட்டுக்கார அலமேலு 300 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாஷா. இந்த படம் 300 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் அவர்களுக்கு 300 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது கேப்டன் பிரபாகரன். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு சகலகா வல்லவன் 275 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் சுதாகர் அவர்களுக்கு கிழக்கே போகும் ரயில் ஒரு சாதனை படமாக இந்த படம் திகழ்ந்தது 200 நாள். டி ராஜேந்திரன் அவர்களுக்கு என் தங்கை கல்யாணி. இந்த படம் மிகப்பெரிய ஒரு சாதனையாக 200 நாள் கடந்து ஓடியது. இதயம் முரளி முரளி அவர்களுக்கு இதயம். இந்த படம் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் பாண்டியன் அவர்களுக்கு மண் வாசனை. இந்த படம் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் ஆனந்தபாபு பாடுநிலா. இந்த படம் 175 நாள் கடந்து ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் நெப்போலியன். இந்த படம் 200 நாள் கடந்து ஓடியது. சீவலப்பேரி பாண்டியன் நெப்போலியன் அவர்களுக்கு புகழ்பெற்ற படம். நடிகர் அருண் பாண்டியன் அவர்களுக்கு ராஜமுத்திரை என்ற படம் 175 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் ராம்கி அவர்களுக்கு சின்ன பூவே மெல்ல பேசு. இந்த படம் 175 நாள் கடந்து ஒரு சாதனை படம். நடிகர் ராஜகிரண் அவர்களுக்கு என்ன ராசாவின் மனதிலே. இந்த படம் 175 நாள் கடந்து திரையில் ஓடியது. சத்யராஜ் அவர்களுக்கு வால்டர் வெற்றிவேல் 180 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். நடிகர் மோகன் அவர்களுக்கு விதி. இந்த படம் 200 நாள் கடந்து ஓடியது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களுக்கு முதல்வன். இந்த படம் 300 நாள் கிட்ட ஓடியது, ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் பார்த்திபன் அவர்களுக்கு 175 நாள் கடந்து ஓடியது புதிய பாதை. நடிகர் பாக்கியராஜ் அவர்களுக்கு முந்தானி முடிச்சு. இந்த படம் 184 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். சின்ன தம்பி பிரபு அவர்களுக்கு 275 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம்.
நடிகர் பாண்டியராஜன் அவர்களுக்கு பாட்டி சொல்லை சொட்டாதே 175 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். நடிகர் சரத்குமார் அவர்களுக்கு 160 நாள் கடந்து ஓடிய நாட்டாமை புகழ்பெற்ற படம். நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு உள்ளத்தை அள்ளித்தா 175 நாள் ஓடிய ஒரு சாதனை படம். நடிகர் பிரபுதேவா அவர்களுக்கு காதலன் 200 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். கரகாட்டக்காரன் ராமராஜன் அவர்களுக்கு 300 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். நடிகர் அரவிந்த்சாமி அவர்களுக்கு பம்பாய் ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. நடிகர் விக்னேஷ் அவர்களுக்கு பொங்கலோ பொங்கலோ 170 நாள். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு 250 நாள் பூவே உனக்காக சாதனை படம். நடிகர் அப்பாஸ் அவர்களுக்கு காதல் தேசம் 170 நாள் கடந்து ஓடியது. நடிகர் அருண் விஜய் அவர்களுக்கு மலமலை 180 நாள் கடந்து ஓடியது. நடிகர் மாதன் அவர்களுக்கு மின்னலே இந்த படம் 180 நாள் கடந்து ஓடியது. நடிகர் சிம்பு அவர்களுக்கு மன்மதன் 200 நாள் கடந்து ஓடியது. நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கு 100 நாள் கடந்து ஓடிய ஒரு படம். ஜீவா அவர்களுக்கு 175 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். சண்டைக்கோழி விஷால் அவர்களுக்கு 150 நாள் கடந்து ஓடிய ஒரு சாதனை படம். நடிகர் தனுஷ் அவர்களுக்கு திருடா திருடி இந்த படம் 150 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். நடிகர் ஸ்ரீகாந்தி அவர்களுக்கு ரோஜா கூட்டம் 150 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். சசிகுமார் அவர்களுக்கு நாடோடிகள் 100 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். நடிகர் விமல் அவர்களுக்கு களவாணி 100 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். நடிகர் உதயநிதிக்கு ஒரு கல் கண்ணாடி ஒரு சாதனை படமாக திகழ்ந்தது. விஜய் சேதுபதி அவர்களுக்கு பீஷா. கௌதம் கார்த்திக் அவர்களுக்கு கடல் படம் 100 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். நடிகர் விக்ரம் பிரபு அவர்களுக்கு கும்கி படம் 180 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். நடிகர் அதர்வா அவர்களுக்கு பாணா காட்டாடி 100 நாள் கடந்து ஓடிய படம். நடிகர் விக்ரம் அவர்களுக்கு சாமி 180 நாள் கடந்து ஓடிய சாதனை படம். தல அஜித்குமார் அவர்களுக்கு 200 நாள் கடந்து ஓடிய காதல் கோட்டை. நடிகர் ஆர்யா அவர்களுக்கு பாஸ் என்கிற பாஸ்கரன் 150 நாள் கடந்து ஓடியது. சுரசிங்கம் சூர்யா அவர்களுக்கு சிங்கம் 200 நாள் கடந்து ஓடியது. ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு காஞ்சனா 150 நாள் கடந்து ஓடியது. நடிகர் பரத் அவர்களுக்கு காதல் 150 நாள் கடந்து ஓடியது. நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கு 175 நாள் கடந்து ஓடியது ஜீன்ஸு. நடிகர் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு 100 நாள் கடந்து ஓடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்த நடிகர்களின் சாதனை பட்டியல் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள்.